ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 26. தத்ராபி தம்பதீனாம் ச சுகாய அந்ய அனுபத்தயே கர்மாணி குர்வதாம் திருஷ்ட்வா நிவ்ருத்தோஷ்மி விபர்யயம். டிரான்ஸ்லேஷன். மனித உருவிலுள்ள இந்த வாழ்வில் உடல் சுகத்திற்காக ஒரு ஆணும் பெண்ணும் இணைகின்றனர். ஆனால் அவர்களில் ஒருவரும் மகிழ்ச்சியாக இல்லை என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. ஆகவே இத்தகைய முரண்பாடான பலன்களைக் கண்டு பௌதீக செயல்களில் பங்கேற்பதை நான் நிறுத்திவிட்டேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒவ்வொரு ஜீவனும் எப்போதும் உடலுறவு வாழ்வை அனுபவிக்க ஆவல் கொண்டுள்ளான். ஏனெனில் உண்பது, உறங்குவது, உடலுறவு கொள்வது, தற்காத்து கொள்வது ஆகியவை அடங்கியதே பௌதீக வாழ்வாகும். மிருக வாழ்விலும் இவை உள்ளது. ஆனால் மிருக வாழ்வில் இவற்றை ஒழுங்குபடுத்த முடியாது. மேலும் மிருகங்களைப் போலவே உண்ணவும் உறங்கவும் உடலுறவு சுகத்தை அனுபவிக்கவும் மற்றும் தற்காத்து கொள்ளவும் மனிதன் அனுமதிக்கப்பட வேண்டும் என்றாலும் அவனுடைய இந்த செயல்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டவையாக இருக்க வேண்டும். உணவு உண்பதற்கான வேத விதி என்னவென்றால், ஒருவன் யக்ஞ சிஷ்டத்தை அல்லது கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தை மட்டுமே உண்ண வேண்டும் என்பதாகும். யக்ஞ சிஷ்டாசினக சந்தோ முச்சியந்தே சர்வ கில்பிஷைக என்று பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 3வது அத்தியாயம் 13வது பதத்தில் கூறுகிறார். இதன் பொருள், பகவத் பக்தர்கள் யாகத்திற்காக முதலில் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் எல்லா வகையான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள் என்று பகவான் கூறுகிறார். பௌதீக வாழ்வில் குறிப்பாக உண்ணும் பழக்கத்தில் ஒருவன் பாவங்களை செய்கிறான். இந்த பாவ செயல்களின் காரணத்தால் அவன் மற்றொரு உடலை ஏற்க வேண்டிய தண்டனையை இயற்கை சட்டங்கள் ஒருவன் மீது சுமத்துகின்றன.
உடலுறவும் உணவு உண்பதும் அத்தியாவசியமானவை. ஆகவே அவை வேத கட்டுப்பாடுகளின் கீழ் மனித சமுதாயத்திற்கு அளிக்கப்படுகின்றன. இதனால் வேத விதிகளுக்கேற்ப உண்டு உறங்கி உடலுறவு சுகத்தை அனுபவித்து பயத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு பௌதீக வாழ்வெனும் தண்டனையிலிருந்து மனிதன் படிப்படியாக உயர்த்தப்பட்டு விடுதலையடைகிறான். இவ்வாறாக வேத முறைப்படியான திருமண வாழ்வு மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒரு சலுகையாகும். ஒரு ஆணும் பெண்ணும் முறையான திருமணச் சடங்கில் இணைக்கப்பட்டு ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். துரதிருஷ்டவசமாக இந்த கலியுகத்தில் கட்டுப்பாடில்லாத உடலுறவு சுகத்திற்காகவே ஆணும் பெண்ணும் இணைகின்றனர். இவ்வாறாக அவர்களுடைய இந்த மிருகத்தனமான இயல்புகளை நிறைவேற்றுவதற்காக மிருகங்களாக மீண்டும் பிறவி எடுக்கும்படி கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். எனவே நாயம் தேகோ தேகா பாஜாம் நிர்லோக கஷ்டான் காமான் அர்ஹதே விட் புஜாம் ஏ என்று வேத விதிகள் எச்சரிக்கை செய்கின்றன. அதாவது ஒருவன் மிருகங்களைப் போல உடலுறவு சுகத்தை அனுபவித்து எதையும் தின்பவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு மனிதன் பகவானுடைய விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை மட்டுமே உண்டு வேத விதிகளுக்கேற்ப உடலுறவு சுகத்தை அனுபவிக்க வேண்டும். அவன் கிருஷ்ண உணர்வில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பௌதீக வாழ்வின் பயங்கரமான சூழ்நிலையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மேலும் கடும் உழைப்பினால் ஏற்பட்ட களைப்பை போக்கிக் கொள்வதற்காக மட்டுமே அவன் உறங்க வேண்டும். கர்மிகளால் அனைத்தும் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதால் எல்லா கர்மங்களிலிருந்தும் தான் விலகி இருப்பதாக கற்றறிந்த அந்த பிராமணர் பிரகலாதரிடம் கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 26 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.